வணக்கம். தந்தி தொலைக்காட்சியோட makkal mandram விவாத நிகழ்வு கடந்த வாரம் நடைபெற்றுச்சு. அதோட படப்பிடிப்பு ஆனா நேற்று காலை தான் ஒளிபரப்பு பண்ணாங்க. சமூக வலைதளங்கள் முழுமைக்கும் அதோட காணொளி துண்டுகள் தான் பகிரப்பட்டு வருது. அதை பார்க்க முடியுது. அதோட தலைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, திமுக அணிக்கு சவால் விடும் அணி எது, அதான் தலைப்பு. நாம் தமிழர் கட்சி அணியாக இல்லை, தனியா நின்னே நாம் தமிழர் கட்சி வந்து திமுகவுக்கு சவால் விட்டு வருது. இன்னைக்கு இல்லை, பதினஞ்சு ஆண்டா. ஆனா நாம் தமிழர் கட்சி அடிக்கக்கூடிய அடியில வலி தாங்க முடியாம திமுக கதறாது, பதறாது. அவங்க வந்து வாயை மூடிக்கிட்டு அழுவாங்க. ஏன்னா கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணுவாங்க. நாம் தமிழர் கட்சியை பேசாம கடந்து போவாங்க. அப்படி வந்து பேசாம கடந்து போறது மூலமா நாம் தமிழர் கட்சியோட அந்த எழுச்சியை வந்து மட்டுப்படுத்திடலாம் அப்படின்னு நினைச்சாங்க. ஆனா அவங்களால மட்டுப்படுத்த முடியல. அப்படி இங்க வந்து திமுகவுக்கு எதிரான அரசியலை வந்து மற்ற கட்சிகள் பண்ணலாம். அதிமுக பண்ணலாம், பாஜக பண்ணலாம், இப்ப புதுசா வந்திருக்கக்கூடிய தவெக கூட பண்ணலாம். ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் திமுகவோட அஸ்திவாரத்தையே அடித்தளத்தையே வந்து ஆட்டி பார்த்துச்சு. ஏன்னா எழுபத்தைந்து ஆண்டு காலமா திராவிடம் திராவிடர் என்று சொல்லி அவங்க வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருந்தப்ப ரெண்டாயிரத்தி பத்துக்கு பிறகாக எழுந்து வந்த நாம் தமிழர் கட்சி திராவிடன்னா தமிழன் இல்லடா, அது தமிழரை குறிக்கக்கூடிய சொல் இல்ல, திராவிடங்கிற போர்வையில மாற்று மொழிக்காரங்க உள்ள வர்றாங்க, அதே போல திராவிடம்ங்கிற சொல்லும் தமிழ் இல்ல, அது சமஸ்கிருத சொல்லாடல் அப்படின்னு போட்டு உடைச்சது நாம் தமிழர் கட்சி. பத்து ஆண்டுக்கு முன்னாடி மொழியால் தமிழர்கள், இனத்தால் திராவிடர்கள் அப்படின்னாங்க. இப்ப பார்த்தா தேசியமும் தமிழ் தான், நம்ம இனத்தாலும் மொழியாலும் தமிழர் தான். ஆனா திராவிடம்ங்கிறது ஒரு கருத்தியல், அது வந்து இனமாக இருந்தது, இப்போது கருத்தியலாக மாறிவிட்டது அப்படின்னு உருட்டு உருட்டுவாங்க. ஒரு இனம் வந்து எப்படி கருத்தியலாக மருவும் மாறும், எப்படி பரிணாம வளர்ச்சி அடையும்? இது வந்து அடிப்படையே அடிப்படையே பிள்ளையா இருக்கு. அப்ப இல்லாத ஒரு இனத்தை சொல்லி இவ்வளவு ஆண்டுகளா வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்காங்கிறது தெளிவா விளங்குது. அப்படி வண்டி ஓட்டினப்ப அதை உடைச்சு நொறுக்கினது வந்து நாம் தமிழர் கட்சி. அப்புறம் வந்து கருணாநிதி தமிழின தலைவர், உலகம் முழுக்க வாழக்கூடிய தமிழ் மக்களுக்கு அவர்தான் தலைவர் என்று சொல்லி ஏமாற்றி கொண்டிருந்த வேளையில கருணாநிதி தமிழின துரோகி, இன்னும் சொல்ல போனா கருணாநிதி தமிழரே இல்லைன்னு சொல்லி போட்டு உடைச்சு கருணாநிதியோட முகத்திரையை கிழிச்சு தொங்க விட்டது நாம் தமிழர் கட்சி. ரெண்டாயிரத்தி பத்துல நாம் தமிழர் கட்சி பிறக்குது, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஈழ இனப்படுகொலை. அதுக்கு பிறகு திமுகவோட அந்த துரோகங்கள் வந்து அம்பலப்பட்டுச்சு. அதுக்கு பிறகு இந்த டேமேஜ் கண்ட்ரோல் அதுக்காக வந்து டெசோ பொதுக்கூட்டம், தமிழீழம் சப்போர்ட்டடு ஆர்கனைசேஷன், அது டெசோ. அந்த டெசோ கூட்டங்கள் சொல்லிட்டு சுயரபாண்டிய திருமா போன்றவங்களை வச்சுக்கிட்டு பல இடங்கள்ல வந்து கூட்டம் போட்டாங்க.
அந்த கூட்டம் போடுறப்ப டெசோ மோசடி கண்டன பொதுக்கூட்டம்னு தொடர்ச்சியா நாம் தமிழர் கட்சி கூட்டம் போட்டு திமுக டெசோன்னு வாயை திறக்காத அளவுக்கு மூடு விழா நடத்த வச்சது நாம் தமிழர் கட்சி. அதே போல கருணாநிதிக்கு இப்ப பேனாசில வைக்கிறேன் அப்படின்னு கிளம்புனப்ப கூட பேனாசில வைக்க விடாம தடுத்து அந்த முயற்சிக்கு முட்டுக்கட்டப்பட்டது நாம் தமிழர் கட்சி. இப்படி வந்து முழுக்க முழுக்க திமுகவுக்கு என்றைக்கும் சவாலாக விளங்குவது நாம் தமிழர் கட்சி தான். இந்த செய்திகளை வந்து இவ்வளவு விரிவா சொல்வதற்கான நேரம் வந்து அங்க இல்லை. ஆனா சுருங்க சொல்ல முடிஞ்சுச்சு, அதை அங்கங்க சொல்லிவிட்டேன். ஒட்டுமொத்தமா ஒவ்வொருத்தரும் பத்து நிமிஷம் தான் அவங்க பேச முடியும். அதாவது பதினஞ்சு நிமிஷம் கூட பேசலாம் அந்த மக்கள் மன்ற நிகழ்ச்சியில. ஏன்னா அது படப்பிடிப்பு தான், நேரலை கிடையாது. ஆனா பதினஞ்சு நிமிஷம் பேசினாலும் பத்து நிமிஷம் தான் அவங்க வந்து அதை சுருக்கி தொகுத்து போடுவாங்க. அந்த அடிப்படையில் நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசினேன் பதினஞ்சு நிமிஷம் பேசினேன். அதை சுருக்கி பத்து நிமிஷம் தான் போட்டாங்க. இன்னும் நிறைய செய்திகள் வந்து அதில் விடுபட்டுருச்சு, இன்னும் நிறைய பதில் சொன்னதெல்லாம் விடுபட்டுருச்சு. அதுல வந்து நான் பெரும்பான்மையான செய்திகள் வந்து அங்க அங்க போய் மேடையில அந்த பேச்சோட ஓட்டத்துல பேசின செய்திகள் தான் பெரும்பான்மையான செய்திகள். அதுல வந்து நாம் பேசணும் அப்படின்னு திட்டமிட்டு போனது ஒன்னே ஒண்ணுதான். ஏன்னா சக்கர நாற்காலி சதிகாரன் என்று மேடையில நீட்டி முளைக்கவங்க எல்லாம் இன்னைக்கு பஞ்சம் பிழைக்க திமுகவில தஞ்சம் புகுந்திருக்கலாம். ஆனா இனமான தமிழர்கள் வந்து அந்த துரோகத்தை ஒரு நாளும் மறந்து கடந்து போக மாட்டோம். இதுதான் வந்து பேசியே திரணும் அப்படின்ட்டு போனது. பேசின பேச்சிலே வந்து அந்த துண்டு தான் அதிகப்படியா பகிரப்படுது. ஏன்னா அது யார சொன்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திமுகவுல வந்து இருக்கக்கூடிய ராஜீவ் காந்தி, ராஜீவ்காந்தியை நேரடியா அந்த மேடையில வந்து பேசுனதால அது கவனிக்கப்பட்டுச்சு. நான் பேசுற சமயத்துல ராஜீவ்காந்தியோட முகத்தையும் காமிக்கிறாங்க, முகத்தோட முகத்துல வந்து அவர் என்ன மாதிரி எதிர்வினையாற்றாருன்னு காமிக்கிறாங்க. அது வந்து அதிகப்படியா பகிரப்பட்டுச்சு. சில பேர் வந்து மேடையில வச்சுக்கிட்டே வந்து அவரை பேசலாமா, இது மாண்பு தானா, நாகரிகம் தானா அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது ராஜீவ்காந்தி கடந்த காலத்துல கடந்த காலத்துல நாம் தமிழர் கட்சி இருக்கிறப்ப எனக்கு உயிருக்கு உயிரான அண்ணன், நான் அவ்வளவு நேசித்த ஒரு அண்ணன், ரொம்ப நேசித்தேன். அது ராஜீவ்காந்திக்கு தெரியும். ராஜீவ் ராஜீவ்காந்தியை வந்து கடந்த காலத்துல வந்து நேசித்தார். ஆனா என்னைக்கு வந்து அண்ணனுக்கு எதிராக மாறி போனாரோ அப்போவே வந்து எனக்கு ஒரு அண்ணன் இருந்தான், அவன் செத்து போயிட்டான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். அதனால அண்ணனுக்கு தம்பியா இருந்தா எனக்கு அண்ணன், நீ அண்ணனை விரோதியா நினைச்சுக்கிட்டு இருந்தன்னா எனக்கு நீ விரோதி தான் அப்படிங்கிற நிலைப்பாடு தான் அது. அதன் வெளிப்பாடா வந்து என்றைக்காவது ஒரு நாள் வந்து போட்டு உடைச்சிடணும், பொது அவையில போட்டு உடைச்சிடணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அதற்கான சரியான சந்தர்ப்பம் வந்து இப்பதான் வாய்க்க பெற்றுச்சு. அதுல வந்து பல கேள்விகளை நான் அடுக்கி அடுக்கினேன், பல கேள்விகளை திமுக நோக்கி அடுக்கிறேன். அந்த பதினஞ்சு நிமிஷத்துல பல இது போயிட்டா கூட பத்து நிமிஷத்துல நிறைய திமுக நோக்கி அந்த அடுக்கிய கேள்விகள் வந்து வைக்கப்பட்டிருந்துச்சு அந்த காணொலியில. ஆனா எந்த ஒரு கேள்விக்கும் என்னோட எந்த கேள்விக்கும் ராஜீவ்காந்தி பதில் சொல்லுங்க. ஏன்னா அவருக்கு வந்து இவன் நமக்கெல்லாம் ஒரு ஆளா, இவனுக்கு நம்ம பதில் சொல்லணுமா அப்படின்ட்டு அவர் தவெகவை சேர்ந்த சம்பத்குமார்னு ஒருத்தருக்கு பதில் சொல்றாப்புல. அப்புறம் வந்து ஸ்ரீகாந்த் கருணேஷ் பாஜகவை சேர்ந்தவர், அவருக்கு பதில் சொல்றாப்புல. பேசிட்டு இருக்கிறப்பவே வந்து அண்ணே ஸ்ரீகாந்த் அண்ணா நீங்க பாஜகவில் பொறுப்புல இருக்கீங்கல்ல அப்படின்னு சம்பந்தமே இல்லாம அவரோட பேசிட்டு இருக்கிறப்பே இன்ட்ராக்ட் பண்றாப்புல. ஆனா கடைசி வரைக்கும் நான் திமுகவை நோக்கி அடுக்கடுக்காக குற்றச்சாட்டுகளையும் விமர்சனங்களையும் வச்சப்ப கூட கடைசி வரைக்கும் என்னோட கேள்விகளுக்கு பதில் சொல்லல. ரெண்டு விஷயம், ஒண்ணு வந்து எனக்கெல்லாம் பதில் சொல்லணுமா அப்படின்னு நினைச்சிருக்கலாம். இன்னொன்னு இந்த கேள்விக்கு உண்மையாவே அவர் பதில் சொல்லணும்னு நினைச்சா கூட அவர்கிட்ட பதில் இல்லை. அதை கடந்து நான் கவனிச்சது, அது தொலைக்காட்சியில வரல, அது துண்டிக்கப்பட்டுச்சு. ராஜீவ்காந்தியை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ராஜீவ்காந்தியோட அதிகப்படியான பொதுக்கூட்டங்கள்ல அவரோட பேசியிருக்கிறேன். அதுல வந்து ஒரு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூட சரளமா பேசுவாப்புல, தண்ணி குடிக்காம. அதாவது நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த பேச்சாளரும் வந்து பேசுறப்ப இடையில தண்ணி குடிக்க மாட்டாங்க, மொத்தமா பேசி முடிச்சு தான் குடி குடிப்பாங்க. அப்படி ராஜீவ்காந்தியும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் வந்து தண்ணி குடிக்க மாட்டாப்புல. ஆனா அன்னைக்கு பேச்சுல எடுத்த எடுப்புலே வந்து பேசி ஆரம்பிச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட இருக்காதுங்க, தண்ணி கொடுங்க தண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டு தண்ணி குடிச்சாப்புல. ஒரு உண்மையிலே தாகம் எடுத்து குடிக்கிறாப்பிள்ளையா, இல்ல நம்ம போட்ட போட்டுக்கு வந்து அவர் வந்து நர்வஸ் ஆகி ஒரு மாதிரி தடுமாற்றமாகி அங்க பேச்சு ஒழுங்கா வராம அதை பேலன்ஸ் பண்ண தண்ணி குடிச்சு சமாளிக்கிறாப்பிள்ளையா அப்படின்னு எனக்கு தோணுச்சு. தண்ணி குடித்த ராஜீவ்காந்தி தெரிக்க விட்ட நாம் தமிழர் கட்சி அப்படின்னு கூட தமிழில் வைக்கலாமா அப்படின்னு யோசிச்சேன். அப்ப அதை பாக்குறப்ப அதை வரவே இல்லைங்கிறப்ப நான் விட்டுட்டேன். அது மாதிரி அவர் பேசின பேச்சுல இந்த கேள்விகளுக்கான திமுக வந்து கோட்பாட்டு வேஷம் போடுது. திராவிட மாடல், சமூக நீதி, அண்ணா, பெரியார் அப்படின்னு இந்த பேரை சொல்லி ஒரு கோட்பாட்டு வேஷம் போட்டு எல்லா அயோக்கியத்தனங்களையும் எல்லா முள்ளமாரித்தனங்களையும் எல்லா முடிச்சவித்தனத்தையும் திமுக தொடர்ச்சியா பண்ணுது. அதுல இவங்க கோட்பாட்டு வேஷம் போடுறாங்க இல்ல, அதுலயே சறுக்கல். திராவிட மாடலுக்கு முன்னோடி ராமர்னு திமுகவோட மூத்த அமைச்சர் ரகுபதி சொல்றாரு. அதாவது ராமரை முன்னிறுத்தி ராமர் கோயில், ராமர் கோயில், அப்புறம் ராமர் ராஜ்யம் அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலில் மோடி அமித்ஷாவெல்லாம் இந்தியா முழுக்க பரப்புரை பண்ணாங்க. ஆனா ராமர் கோயில் இருந்த அயோத்தியை உள்ளடக்கிய பைசாபாத் பார்லிமெண்ட் தொகுதியில பாஜக வந்து தோத்து போச்சு, சமாஜ்வாடி வென்றுச்சு. அப்ப ராமர் கோயில் ராமராஜ்யம்ங்கிற முழக்கம் வந்து நீர்த்து போச்சுன்னு ஆகுது. அதனால அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலுக்கு பிறகு பிறகு வந்து ஆஹ் ஒடிசாவில சட்டமன்ற பொது தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலை பரப்புரையும் போது மேடையில மோடி இருக்கிறாரு. அங்க மக்கள் வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு முழக்கம் போடுறாங்க. ஆனா மோடி வந்து ஜெய் ஜெகநாத்ங்கிறார். அப்ப ஜெய் ஸ்ரீராம்ங்கிற முழக்கத்தை மாத்தி ஜெய் ஜெகநாத் வந்துட்டார். யாரு? மோடியே. அப்படி ராமராஜ்யம் ராமருங்கிற முழக்கத்தை பாஜகவை கைவிட்டு அதை தள்ளி வச்ச பிறகு திராவிட மாடலுக்கு முன்னோடி ராமர்னு திமுகவோட மூத்த அமைச்சர் பேசுறாரு. அதை கட்சி தலைமை கண்டிக்கவோ திரும்ப பெறவோ எதுவுமே செய்யல அப்படின்னா அப்ப இது என்ன இது? அப்ப இது வந்து இந்த கோட்பாட்டு வேடங்களையும் இது போன்ற திரிவாதங்களையும் அது முடிஞ்ச அளவுக்கு அந்த மேடையில நான் எடுத்து வச்சேன். ஒரு பக்கம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநாட்டில், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநாட்டில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியோட நிகழ்வுல பங்கேற்று சோசலிசம் கம்யூனிசம் அப்படிலாம் பேசிவிட்டு அந்த சோசலிசம் கம்யூனிசம் போன்ற முழக்கத்துக்கு அந்த கோட்பாடுகளுக்கு எதிரான தனியார் மயத்துக்கு ஆதரவா அந்த பக்கம் தூய்மை பணியாளர்களை ஒடுக்கிறதையும் எடுத்து வச்சேன். அவர் எந்த கேள்விக்கும் பதில் சொல்லலை, பதில் சொல்லவும் அவர்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதே போல அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் வந்து பேசுறப்ப வந்து இந்த ஆட்சியில ஒரு சிக்கலும் இல்லை, ஒரு சிக்கலும் இல்லை, எல்லாத்தையும் இவங்க தீர்த்து வைக்கிறாங்க. இப்ப வந்து பன்னெண்டு மணி நேர வேலை அப்படின்னு மசோதா கொண்டு வந்தாங்க. அந்த மசோதா கொண்டு வந்து பிறகு அவங்களே இந்த மக்களோட போராட்டங்களுக்கும் எதிர்கட்சிகளோட குரல்களுக்கும் மதிப்பு கொடுத்து திரும்ப போயிட்டாங்க அப்படின்னு அவரு திமுகவுக்கு வந்து ஆதரவாக கருத்தை முன் வச்சாரு. நான் அவங்களுக்கும் சொன்னேன். அவர் சொல்றப்ப வந்து பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறத பிரதானப்படுத்தி அதையே சொன்னார். பாஜக தமிழ்நாட்டுல இல்லைங்க, பாஜக தமிழ்நாட்டுல இல்லை. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு அப்பதான் மோடி முதல் முறையா ஆட்சி அதிகாரத்துக்கு வர்றாரு. பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி நாலு இந்த எந்த தேர்தலையும் வந்து பாஜக குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை வந்து தமிழ்நாட்டுல பெறல. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏழு இடங்களை வெற்றி பெறுவாங்க, Annamalai வெற்றி பெறுவான்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனா இங்க பாஜக மண்ணை கவியது. இல்லாத பாஜக சொல்லி இருக்கிற திமுக எல்லா எல்லா வேலையும் செய்யுது, எல்லா கொடுமைகளையும் செய்யுது அப்படின்னு அதை அதை அந்த இடத்துல எவ்வளவு சொல்ல முடியுமோ அவ்வளவு சொன்னேன். அதே போல வந்து நாங்க பாஜக வீரியமா எதுக்குன்னு சொல்ற வேலையில மறைக்கப்பட்ட ஒரு வரலாற்றையும் சொன்னதில்லை. அதாவது நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணுங்கிற மாதிரி நாங்கள் எந்த காலத்தையும் பாஜகவோடு சமரசமா போனதில்லை, நாங்க பாமகவோடு பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன சொல்லி கொண்டிருக்கிற விசிகா ரெண்டாயிரத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலின் போது பாஜக திமுக கூட்டணியில அங்க வைத்தது. அதுல ரெண்டாயிரத்தி ஒண்ணுல காரைக்குடியிலிருந்து ஹெச் ராஜா வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறார். அதே சமயத்துல அன்றைக்கு கடலூர்ல வந்து மங்களூருங்கிற சட்டமன்ற தொகுதி இருந்துச்சு. இன்னைக்கு அதை கலைக்கப்பட்டுச்சு. கலைக்கப்பட்டு அந்த பகுதியில் வந்து மற்ற தொகுதிகளோட இணைக்கப்பட்டுச்சு. அன்னைக்கு இருந்த மங்களூர் தொகுதியில அண்ணன் திருமா வந்து போட்டி போட்டாங்க ரெண்டாயிரத்தி ஒண்ணுல. அப்ப காரைக்குடியில ஹெச் ராஜாவும் மங்களூர் தொகுதியில வந்து திருமாவும் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினர் ஆகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒரே கூட்டணியில இருந்தாங்க. விசிகாவோட வாக்கு வந்து காரைக்குடியில ஹெச் ராஜாவுக்கு விழுந்திருக்கு, மங்களூர்ல பாஜக வாக்கு அண்ணன் திருமாவுக்கு விழுந்திருக்கு. அதே போல ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத் இனப்படுகொலை மோடி அரசால நிகழ்த்தப்பட்ட பிறகும் நிகழ்த்தப்பட்ட பிறகும் அந்த பாஜக திமுக கூட்டணியில அண்ணன் திருமா தொடர்ந்தாருங்கிற அந்த வரலாற்று வரலாற்று பேரவலத்தையும் எடுத்து உரைச்சேன். அவருக்கு ஷானவாசுக்கு பின்பாக நான் பேசுறதால அதுக்கு பதில் சொல்ற வாய்ப்பு அவருக்கு இல்லை. அதே போல வந்து தவெக தவெக அவர் சம்பத்குமார் அவரு அவர் ஏற்கனவே கூட நாம் தமிழர் கட்சி குறித்து விமர்சனத்தை வச்சிருந்தாரு. அந்த மேலையும் விமர்சிச்சாரு. அதுல அவர் வந்து நீங்கள் பெற்ற வாக்கு அது விஜயால கிடைச்ச வாக்கு, விஜயால கிடைச்ச வாக்கா. நாம் தமிழர் கட்சி பெற்ற எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு வாக்கு விஜயால கிடைச்ச வாக்கா. எப்படின்னா அதுக்கு காரணம் சொல்லுவாங்க. என்னன்னா, அதாவது இந்த இந்த அந்த கோட்டு படத்துல ஒரு பாட்டு வரும்ல, இந்த மில்லி உள்ள போனா கில்லி வெளில வரும்னு, அந்த பாட்டுல வந்து அந்த ஒளிவாய் சின்னத்தை வச்சிருப்பாரு. அந்த ஒளிவாய் சின்னத்தை வச்சப்ப நாம் தமிழர் கட்சிக்கான ஆதரவு என்று புரிந்து கொள்ளப்பட்டது. நாம் தமிழர் கட்சியை பல பேர், அதாவது பல பொதுவான ஆட்கள் கூட ஆதரிச்சு அந்த சமயத்துல பேசினாங்க, எழுதுனாங்க. அதுபோல விஜயும் பேசியிருக்காரு அப்படின்னு நம்ம வரவேற்றோம், நம்ம புரிந்து கொண்டு வரவேற்றோம். ஆனா விஜயாலதான் வாக்குகள் எல்லாமே விழுந்துச்சுன்னா இது வந்து பச்சை அயோக்கித்தனம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடு ஏழு விழுக்காடு அளவுக்கு வாக்குகளை பெற்றுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே. அப்ப இருபத்தி நாலுல ஏறக்குறைய ஒரு ஒன்றரை விழுக்காடு தான் மிஞ்சி மிஞ்சி போனா அதிகமா வாக்குகளை பெற்றிருக்கும். அப்படி இருக்கிறப்ப இந்த வாக்கு எல்லாமே விஜயால தான் விழுந்துச்சு அப்படின்னா, நான் தர்க்க பூர்வமா ஒரு கேள்வி வச்சேன். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடந்துச்சு. அப்ப ஈவி கே இளங்கோவன் மறைஞ்ச பிறகு இந்த ரெண்டாவது முறையா அந்த இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி போட்டி போட்டுச்சு, அதிமுக போட்டி போடல, திமுக போட்டி போட்டுச்சு. அப்ப நாம் தமிழர் கட்சியும் திமுக மட்டும்தான் அந்த தேர்தல் களத்துல களத்துல இருக்குது. அதுல நாம் தமிழர் கட்சி இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை பெறுது, அக்கா சீதாலட்சுமி போட்டி போட்டாங்க. அப்ப இருபத்தி நாலாயிரம் வாக்குகளை பெறுது அப்படின்னா அந்த தேர்தல் களத்துல விஜயோட வாக்கு இங்க போச்சு. அப்ப வந்து நோட்டாவுக்கு விழுந்த வாக்கு ஆறாயிரம் வாக்கு அந்த தேர்தல் காலத்துல. அந்த நோட்டாவுக்கு விழுந்த ஆறாயிரம் வாக்கு தான் விஜய்க்கான வாக்கா, இல்லது வந்து வாக்குப்பதிவு வந்து அந்த தேர்தல் காலத்துல குறையல. அப்ப விஜயோட வாக்கு எங்க போச்சு? அப்ப விஜயோட வாக்கை காணும்னா இந்த கிணத்தை காணுங்கிற மாதிரி இங்க வாக்கை காணும்னு வேணா ஒரு புகார் கொடுங்க அப்படின்னு போட்டு உடைச்சேன். அப்புறம் சிங்கம் சொல்லுவாங்கல்ல, இது சிங்கம் வந்து சனிக்கிழமை தான் அந்த சிங்கம் வரும். அதுவும் இணையத்துல போய் தட்டி பார்த்தா விலங்குல வந்து விலங்குல வந்து நான்காவது சோம்பேறி விலங்கு இந்த சிங்கம். அப்ப அதை எடுத்து வச்ச அந்த மேடைகள்ல. அப்ப அந்த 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 இடைவெளியில என்ன கொஞ்சம் நேரம் கிடைச்சோ அதுல நம்மளால என்ன பேச முடியுமோ அந்த கருத்துக்களை வைக்க முடிஞ்சுச்சு. அது ஒரு நல்ல மேடையா இருந்துச்சு. இதுல தவெக பொறுத்த வரைக்கும் ஒரு நுட்பமான அரசியல் பண்றாங்க. இப்ப அண்மையில் நடந்த கூட்டத்துல கூட ஏன்னா தாவேகாவுக்கும் திமுகவுக்கும் தான் இங்க போட்டியே, ரெண்டே ரெண்டு பேருக்கு தான் போட்டி. ஒண்ணு திமுகவுக்கு, இன்னொன்னு தாவேகாவுக்கு அப்படிங்கிறாப்புல. எப்படி அதை உரிமை கொண்டாடுறாரு, கிளைம் பண்றாரு அப்படின்னு பார்த்தா, விஜய் பேசுறப்ப மைக் ஒயரை பிடுங்கி விட்டுறாங்களாம். அப்புறம் விஜய் பேச போனா கரண்டை கட் பண்ணி விட்டுறாங்களாம். மைக் ஒயரை பிடுங்கி விட்டாங்கன்னா அது பேசுனது ஒயர்லெஸ் மைக்கு. அப்ப அங்க அங்க வந்து அந்த சவுண்ட் சிஸ்டம் இருக்கும்ல, சவுண்டு என்ஜினியர் இருப்பார்ல, அங்க ஏதோ பிரச்சனை, அதனால அன்னைக்கு வந்து ஒளி வாங்கி சரியா வேலை செய்யல, அதுக்கு வந்து திமுக காரணம் அப்படிங்கிறாப்புல. அதே போல தவெக சார்பா மாவட்ட செயலர் வந்து நாகப்பட்டினத்துல விஜய் வர்ற அன்னைக்கு வந்து மின்சாரத்தை துண்டிச்சிருங்க, ஏன்னா மின்சாரம் போகக்கூடிய அந்த அந்த கம்பிகள் இருக்கு, எங்க ஆளுக வந்து தாவிடுவாங்க, எல்லாம் அணில்ல தாவிடுவாங்க அப்படின்னு சொல்லாம சொல்லி அவர் வந்து மின்சாரத்தை துண்டிங்க அப்படின்னு கோரிக்கை வச்சாரு. அந்த மின்சாரத்தை வந்து நாகப்பட்டினம் துண்டிச்சாங்க. அப்படி மின்சாரத்தை துண்டிக்கிறதையும் மின்சாரத்தை துண்டிக்கிறாங்க, நான் பேசுறப்ப மைக்கு மைக்கில் பேச விடாம அதை துண்டிக்கிறாங்க. அப்ப திமுக அடக்குமுறை ஏவுது, அதனால திமுகவுக்கு நான் தான் எதிரி, என்னதான் அவங்க பெருசா நினைக்கிறாங்க அப்படின்னு இவரா உன்னை அடிச்சு விடுறாப்புல. அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல நாங்க துண்டறிக்கை கொடுக்க போனோம். எங்க? புத்தக கண்காட்சி வாசல்ல. புத்தக கண்காட்சி வாசல்ல துண்டறிக்கை கொடுக்க போனப்ப கொடுத்தா எங்களை கைது பண்ணுவோம், கைது பண்ணி சிறைப்படுத்துவோங்கிற அளவுக்கு காவல்துறை கடும் நெருக்கடி, கெடுபிடி. துண்டறிக்கைங்க, துண்டறிக்கையை கொடுத்தா கைது பண்ணி சிறைப்படுத்துவோங்குது. அதே போல அந்த தூய்மை பணியாளர்கள் வந்து அவங்க வந்து இப்ப அந்த உண்ணாவிரதம் உண்ணாவிரதம் வந்து இருக்கிறாங்க. எங்கன்னா சசிகாந்த் செந்தில் வந்து ஒரு பக்கம் வந்து மாநில உரிமைக்காக உண்ணாவிரதம் இருக்கேன் அப்படிங்கிறப்ப திமுக ஆதரிக்குது. அங்க வந்து இது தொடர்ச்சியா அறப்போராட்டம் செஞ்ச தூய்மை பணியாளர்கள் வந்து நான் வீட்டிலேயே உண்ணாவிரதம் இருக்கேங்கிறாங்க. வீட்டிலே உண்ணாவிரதம் இருந்தா இருக்கக்கூடாதுன்னு போய் காவல்துறை வந்து அவங்க கைது பண்ணுது. அப்ப அந்த தூய்மை பணியாளர்களுக்கு வந்து கெடுபிடி, நெருக்கடி. அதே போல போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள்னா அதுல இவங்களை பேசக்கூடாது, இவங்களை இது பண்ணக்கூடாது அப்படின்னு நிபந்தனையை போடுது. இன்னும் சொல்ல போனா தூத்துக்குடியில தூத்துக்குடியில வந்து இனப்படுகொலை நாள் பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்துல ஸ்டெர்லைட் ஆலை குறித்து பேசவோ தீர்மானம் இயற்றவோ கூடாதுன்னு திமுக ஆட்சியில காவல்துறை நிபந்தனை போட்டுச்சு, திமுகவோட ஆட்சி காலத்துல. அப்படி எல்லா பொதுக்கூட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள் எல்லாத்துக்கும் கெடுபிடி எல்லா கட்சிக்கும் கொடுக்கப்படுது. இன்னும் சொல்ல போனா விசிகாவுக்கே கூட கொடியேற்றுறதுக்கு அவங்களுக்கே பிரச்சனை இருக்குது. மோரூர்ல, சேலம் மோரூர்ல திருமாவே போய் போராட்டம் பண்ணாரு. மதுரையில வந்து அண்ணன் திருமா வந்து கொடியேற்றிட்டு வந்துட்டாரு. கொடியேற்றி வந்த பிறகு அந்த கொடியை வந்து காவல்துறை பிடுங்கி போடுது. இப்படி காவல்துறை வந்து பல பல நெருக்கடிகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. ஆனா இவங்க இந்த தாவேக்காரங்க எங்களுக்கு தான் அதெல்லாம் பண்ணுது, ஏன்னா இப்பதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, இப்பதான் பொதுக்கூட்டம் ஆர்ப்பாட்டம் இதுக்கெல்லாம் இப்பதான் வர்றாங்க. அப்ப இதை பண்ண உடனே தாவேக்காவுக்கு மட்டும்தான் பண்ணுது, ஏன்னா தவெக கண்டு அஞ்சுது, தவெக வந்து ஒடுக்குது. எதுக்கு இந்த கதை? நீ வந்து திமுக எதிர்க்க மாட்ட, நீ திமுகவுக்கு கண்டம் கொடுத்து போயிருவே. ஆனா உண்மையிலேயே திமுக அம்பலப்படுத்தி திமுக தோலுரிக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். இல்ல தாவேக்காவோட குளறுபடியை சொன்னா நீ திமுக கிட்ட காசு வாங்கிட்டு, அதனாலதான் தவெக விமர்சிக்கிறேன். நாங்க பொதுக்கூட்டங்கள்ல ஒன்றரை மணி நேரம் பேசுறோம்னா கடைசி ஒரு எட்டு நிமிஷம் ஏழு நிமிஷம் அந்த கூட்டத்தை வந்து கொஞ்சம் சிரிக்க வைக்க தாவேக்கா பேசுறோம். மற்றபடி முழுமையா வந்து சமூக அவலங்களை, நாட்டில் நடக்கக்கூடிய கொடுமைகளை, திமுக அதிமுக அந்த திராவிட கட்சிகளோட இந்த சந்தர்ப்பவாதங்களை, துரோகங்களை, கொடுமைகளை எல்லாத்தையும் பேசுறோம். கடைசி ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் பேசுறோம் தாவேக்கா. அந்த ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம் பேசுறதை வச்சுக்கிட்டு தாவேக்காவை தான் அதிகம் பேசுறாங்க, ஏன்னா ஸ்டாலின் அசைன்மெண்ட் கொடுத்துட்டாரு அப்படின்னு கமசுத்துறாங்க. அப்ப ஒரு பொதுக்கூட்டத்துல ஒன்றரை மணி நேரம் பேசி ஏற்படுத்த முடிகிற தாக்கத்தை விட அதிகப்படியான தாக்கத்தை வந்து அந்த பத்து நிமிஷ மக்கள் மன்ற நிகழ்ச்சி வந்து ஏற்படுத்துற அளவுக்கு வாய்ப்பு கொடுத்துச்சு. அதுல வந்து நம்மளால வாதங்கள்ல வெல்ல முடியுதுன்னா, வாதங்கள்ல வெல்ல முடியுது, நம்மளால வந்து அந்த இடத்துல வந்து கோலச்ச முடியுதுன்னா, நாம பேசக்கூடிய நாம வந்து சிறந்த பேச்சாளர், சிறந்த வாத திறமை கொண்டவர் அப்படின்னு இல்லை. மாறாக நம்ம கிட்ட உண்மை இருக்குது, வாய்மை இருக்குது, சத்தியம் இருக்குது. அந்த நேர்மையின் பால் நம்மளால சமரசம் இல்லாம பேச முடியுது. மற்றவங்கள்ட்ட அந்த நேர்மை, உண்மை, சத்தியம் இல்லை. அதனால அவங்க உருட்டும் போராட்டமா தான் பேசுறாங்க. அதனால இந்த கருத்தியல் யுத்தம் எப்போதும் தொடரும். மக்கள் மன்றத்திலே தொடர்ச்சியாக, மக்கள் மன்றம்னா தந்தி தொலைக்காட்சி மக்கள் மன்றம் மட்டும் இல்லை, மக்கள் மன்றம், அந்த மக்கள் மன்றத்திலையும் தொடர்ச்சியாக திமுகவை தோலுரிப்போம். திரும்ப திரும்ப சொல்றோம், களத்துல திமுகவையும் அதிமுகவையும் காங்கிரஸையும் பாஜகவையும் வீழ்த்துவோம். களத்துக்கு முன்பே, களத்துல எதிரிகளை வீழ்த்துவோம்னா, துரோகிகளை வீழ்த்துவோம்னா, களத்துக்கு முன்பே உதிரிகளையும் போலிகளையும் உறுதியாக வீழ்த்துவோம்.